உறவுகளுக்கு வணக்கம். புங்குடுதீவு மத்திய கல்லூரியில் யாழ் புங்குடுதீவு மத்திய கல்லூரியின் எழுபத்தொன்பதாம் ஆண்டு நிறைவு விழாவும் தைத்திருநாளாகிய தைப்பொங்கல் நிகழ்வும் கோலாகலமாக அதிபர் அவர்களின் தலைமையில் இனிதே இடம்பெற்றது. பாடசாலையின் ஆண்டு விழாவும் சிறப்பு தைப்பொங்கல் நிகழ்வும் புங்குடுதீவு மத்திய கல்லூரியின் பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் கனகரத்னம் நம்பிக்கை நிதியத்தின் அனுசரணையிலும் சிறப்பாக இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு கனகரத்னம் நம்பிக்கை நிதியத்தின் ஸ்தாபகரும் பாடசாலையின் பழைய மாணவனுமாகிய கனகரத்னம் ரகுநாதன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், பாடசாலையின் பழைய மாணவனாகிய சிவகுமாரன் குருக்கள் அவர்கள் மற்றும் பாடசாலையின் பழைய மாணவர் சங்க செயலாளர் கருணாகரன் நாவலன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தனர். பாடசாலையின் பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதிபர், ஆசிரியர்கள், பாடசாலை மாணவ செல்வங்களினால் பாடசாலை நுழைவாயிலிலும் சரஸ்வதி கோவிலிலும் சிறப்பு பொங்கல் மற்றும் பலகாரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு தைப்பொங்கல் நாளில் சூரிய பகவானுக்கும் சரஸ்வதி கடவுளுக்கும் பெரும் படையல் படைக்கப்பட்டு சிவகுமார குருக்கள் அவர்களால் சிறப்பு பூசை நடைபெற்றதுடன் அதன் பின்னர் தேவார திருப்பதிகங்கள் ஓதப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு போதியளவான பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. பின்னர் பாடசாலை மண்டப மாணவிகளின் நடன நிகழ்வும் இடம்பெற்றது.
நமோ பார்வதயே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினீம் சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மகாத்ரிபுரசுந்தர்யை ராஜாதிராஜப்பிரதஸ்ய மகாத்ரிபுரசுந்தர்யை ராஜாதிராஜப்பிரதஸ்ய காமேஸ்வரேஷே குபேராஜவே ஸ்ரவணாய மகாராஜாய நமோ நம.
மாறுபடு சூரரை சிதைத்த முகம் கொண்டே. ஓம் நம பார்வதி பதையே. என்னாடுடைய சிவனே போற்றி. போற்றி. இன்பமே சூழ்க. சித்தமே ஈசா சிவசிதம்பரம்.
இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவனாகவும் இந்த பாடசாலையினுடைய பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களில் முன்னைய காலங்களிலே பங்கு கொண்டவருமான கனகரத்தினம் ரகுநாதன் அண்ணன் அவர்களுக்கும், அவரோடு இங்கு வருகை தந்திருக்கின்ற ஈசன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய பாடசாலைக்கு பல காலமாக தோளோடு தோளொன்று உழைக்கின்ற நாவலன் அண்ணன் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பாடசாலையானது கடந்த காலங்களிலே பல்வேறு சாதனைகளை நிலைநாட்டி இருக்கின்ற பொழுதிலும் பெருமகிழ்வடைவதோடு அதற்கு பூரணமாக நிதி உதவியினை வழங்கி இன்றைய தினம் நடந்த அந்த அபிஷேக ஆராதனைகளுக்கு பூரண உபயத்தை நல்கிய அண்ணன் ரகுநாதன் அண்ணன் அவர்கள், பழைய மாணவர் அவர்களுக்கும், அந்த அவர்களுடைய கனகரத்தினம் நம்பிக்கை நிதியத்தினுடைய உறுப்பினர்கள், ஸ்தாபகர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே இறையாசி கிட்ட வேண்டும் என்று வேண்டி அவர்களை இந்த நேரத்திலே எங்களோடு இணைத்துக் கொண்ட நாவலன் அண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த பாடசாலை சமூகம் சார்பாக கூறி, இன்றைய தினம் இந்த மங்கள விளக்கேற்றலோடு நிகழ்வு இடம்பெற காத்திருக்கின்றது.
தந்தானே தன தன தந்தானே தன தன தந்தானே தன தன தந்தானே. மாதவி பொன்மையிலம் தொகை வீரித்தாய் பாதம் சிலம்பொலிக்க பதினோராடல் படைத்தாய். மாதவி பொன்மையிலம் தொகை வீரித்தாய் பாதம் சிலம்பொலிக்க பதினோராடல் படைத்தாய். குடமெடுத்து பதம் பிடித்து ஆடல் ஒன்று தந்தாய். குடமெடுத்து பதம் பிடித்து ஆடல் ஒன்று தந்தாய். வண்ணமிகு ஆடல் இது வடிவெடுத்த ஆடல், குடமெடுத்த ஆடல் இது குதூகலத்து ஆடல். வண்ணமிகு ஆடல் இது வடிவெடுத்த ஆடல், குடமெடுத்த ஆடல் இது குதூகலத்து ஆடல். தந்தன தானே தந்தன தந்தானே தந்தன தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தன தன தந்தன தந்தானே. ஆயர்பாடி கண்ணனையும் தேவலோக மன்னனையும் காதல் கொண்டு நின்றோம், காதல் கொண்டு நின்றோம். வெண்ணெய் குடம் வேண்டுமா மண்பானை குடம் வேண்டுமா, வெண்ணெய் குடம் வேண்டுமா மண்பானை குடம் வேண்டுமா. கண்ணா கண்ணா சொல்லு காதல் மன்னா சொல்லு, கண்ணா கண்ணா சொல்லு காதல் மன்னா சொல்லு. தந்தன தானே தந்தன தந்தானே தந்தன தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தன தன தந்தன தந்தானே தந்தன தந்தானே தன தன தந்தன தந்தானே. தந்தின்ன தந்தின்ன தின்ன தந்தின்ன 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 தந்தானே தந்தின்ன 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 தந்தானே. தைரொயிட்டு சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்த்திடுமே, பாக்டீரியாவை கொன்றுவிடும், மூளை நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும். தந்தின்ன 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 தந்தானே தந்தின்ன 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 தந்தானே. ஆரோக்கியமான செரிமானம் இயற்கையான ரத்தோட்டம் இரத்த சோகையை எதிர்க்கும் தொற்றுகளின் வளர்ச்சியை தடுக்கும். தந்தின்ன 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 தந்தானே தந்தின்ன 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 தந்தானே. தந்தன தந்தானே தனத்தானே தந்தன தந்தானே தந்தன நாதினம் தந்தானே தன தான தந்தன தந்தானே. பாணாசுரன் தன் சிறைப்பட்ட மகளை குடக்கூத்து ஆடி மீட்டுக் கொண்டார். குடத்தை தலையின் மேல் வைத்து ஆடி தன்னாசை மகளை மீட்டுக் கொண்டார். தந்தன நாதினம் தந்தானே தன தான தந்தன தந்தானே தந்தன நாதினம் தந்தானே தன தான தந்தன தந்தானே. தந்தின்னா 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 தந்தானே தந்தின்னா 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 தந்தானே. உடல் நலம் பெறும் உளம் வளம் பெறும் ஆரோக்கியமாக வாழ்ந்திடலாம். ஆனந்தமாக ஒன்று சேர்ந்து சமூகத்தை கட்டி எழுப்பிடலாம். தொம் தனனதொம் தனனதொம் தனனதானா தொம் தனனதொம் தனனதொம் தனனதானா தொம் தனனதொம் தனனதொம் தனனதானா தொம் தனனதொம் தனனதொம் தனனதானா. தந்தானே தந்தனத்தானே தன்னே நானே தந்தானே தந்தானே தந்தனத்தானே தன்னே நானே தந்தானே தந்தானே தந்தனத்தானே தன்னே நானே தன்னே நானே தந்தானே தான தந்தன தந்தானே தன தன தந்தானே தான தந்தன தந்தானே. நாட்டினும் நிலவும் பெண்ணடிமை மாற்றிடடி, கண்ணில் தெரியும் பொற்காலம் மாறடி, சரிபாதியான பணம் என்று ஆடடி, உந்தன் சிறு வாழ்வும் உரிமையை நீ நினைத்து ஆடடி, சரிபாதியான பணம் என்று ஆடடி, உந்தன் சிறு வாழ்வும் உரிமையை நீ நினைத்து ஆடடி. தித்தை மிதை மிதித்து மிதை மிதித்து மிதை மிதம் தித்தை மிதை மிதித்து மிதை மிதித்து மிதை மிதம் தானன நானே தானன நானே தானன நானே தானன நானே தந்தான தானனே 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 தந்தான தானன நானே தந்தான தானனே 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 தந்தான தானன நானே. தலகா கும் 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 தலகா கும் தலகா கும் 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 தலகா. மண்ணினாலோ சொம்பினாலோ எலும்பினாலோ குடத்தை நாமும் அழகழகாய் தேடுவோம். குடத்தை நாங்கள் ஏந்தி கொண்டு குல தெய்வம் கண்ணனை பாடிடுவோம் ஆடிடுவோம் கொண்டாடுவோம். குடத்தை நாங்கள் ஏந்தி கொண்டு குல தெய்வம் கண்ணனை பாடிடுவோம் ஆடிடுவோம் கொண்டாடுவோம். குந்தலகா கும் கும் குந்தலகா குந்தலகா கும் கும் கும்.
மாணவர்களுக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியினையும் ஆசிரியர்களுக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவியினையும் வழங்குவதாக அறிவித்துள்ளார். இந்த இவருடைய தந்தையாரினுடைய அந்த நம்பிக்கை நிதியம் கனகரத்தினம் நம்பிக்கை நிதியத்தினூடாக அந்த பரிசுகளை வழங்குகின்றார். எனவே மீண்டும் மீண்டும் பாடசாலை சமூகம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.
பூம்புயில் கூவி பகலவன் வரவுரைக்க பங்கயம் இதழ் விரிய பாரெங்கும் மணம் வீச செங்கையர் கண்மடவார் சேர்ந்து நின்றே செந்தமிழ் பண்பாடி சிந்தை மகிழ்ந்து மங்கள கோலமிட்டு மணி நீரும் மண்ணும் மண்ணுயிரும் சிறந்து மேதினி செழிக்க பொங்கிடும் பொங்கல் பாற்றுவை எனவே பைந்தமிழர் வாழ்வு பெருஞ்சுவை பெறுமே. ஓ பூவில் கூவி பகலவன் வரவுரைக்க பங்கயம் இதழ் விரிய பாரெங்கும் மணம் வீச செங்கைய கண்மடவார் சேர்ந்து நின்றே செந்தமிழ் பண்பாடி சிந்தை மகிழ்ந்து மங்கள கோலமிட்டு மணி நீரும் மண்ணும் மண்ணுயிரும் சிறந்து மேதினி செழிக்க பொங்கிடும் பொங்கல் பாற்றுவை எனவே பைந்தமிழ் பண்பு பெருஞ்சுவை பெறுமே. பைந்தமிழர் வாழ்வு பெருஞ்சுவை பெறுமே.